வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நாளைக்கு ஒரு மணி ஷோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம என்ன நம்பர் அடித்தாங்க அப்படின்னு பார்ப்போம். இதில் வந்து நாற்பத்தி நாலு, அதே மாதிரி எட்நூற்றி எழுபது, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி பத்தொம்போது இதை அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி எட்நூற்றி எழுபது எண்பத்தி ஏழு எட்நூற்றி இருபத்தி நாலு, சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக அடிச்சிருந்தாங்க. இதில் நம்ம கொடுத்த நம்பர் எப்படி மேட்ச் ஆயிருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து ஒன்பது நம்பர் கொடுத்தோமா, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பர் வந்து விழுகுன்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு நே காலையில் கொடுத்ததில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். ஒன்பது ஒன்றுங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு மேட்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? நம்ம கரெக்டாக நம்ம நாலாம் தேதி என்ன கொடுத்தோம், ஒன்பதாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் கண்டிப்பாக வரும், வராமல் வா போகாதுன்னு சொன்னோம். அதே மாதிரி ஒன்பது ஒன்று இதான் நமக்கு நம்பர் அடிச்சு அடிக்கப்பட்ட நம்பர் இதுதான். சூப்பராக கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? பி ஏ போர்டு ஒன்பதாம் நம்பர், பி போர்டு வந்து ஒன்றாம் நம்பர் எக்ஸாக்டாக தான் கொடுத்துருக்கோம். வேறு எதுவும் மாற்றி கொடுத்துருக்கோமானா இல்லை, ஒரே மாதிரி சூப்பராக வின்னிங் கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதே மாதிரி எட்டு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எட்டு மணி ரிசல்ட்டுக்கு நமக்கு என்ன கொடுத்துருக்கோம் இங்கே பாருங்கள். எட்டு மணி ரிசல்ட்டுக்கும் நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அதில் என்ன அடிச்சுக்கிறாங்க எட்டு மணிக்கு எட்நூற்றி இருபத்தி ஒன் இருபத்தி நாலு இல்லையா? இப்போ பாருங்கள் இருபத்தி நாலு நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள். ரெண்டாம் நம்பர் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? அதான் சொல்கிறோம், நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் தெளிவாக சொல்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அழகாக ஃபுல் டிஜிட்டே வந்துருச்சு பாருங்கள். எட்டாம் நம்பர், அதாவது ஒன்பதாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் சேர்ந்து தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் நம்ம கொடுத்த நம்பர் மாற்றி கொடுத்துருக்கோமானா இல்லை. இங்கே பாருங்கள் எத்தனை மணி எத்தனை நம்ம ஆறு மணி ஷோ ஆறு மணி ஷோவுக்கு நம்ம என்ன கொடுத்துருக்கோம், ஒன்பதாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ரெண்டு நம்பருமே எக்ஸாக்டாக வரும்னு எடுத்துருக்கோம். ஒரே சேமில் அடித்த நம்பர் என்ன அடிச்சிருக்காங்க, ஒன்பது ஒன்று ஒன்பது, அவ்வளோதான், சரிங்களா? அப்போ ஏழுக்கு ஒன்றுங்கிறது நமக்கு ஜீரோக்கு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக எதாவது வரும்னு எதிர்பார்த்தோம், அதான் ஆடினாங்க, வேறு ஒன்றும் ஆடலை. செம்மையாக கொடுத்துருக்கோம். ஜீரோ அதாவது ஒன்பதாம் நம்பரும் அதே மாதிரி ஒன்றாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி தான் வந்திருக்கு, சரிங்களா? செம்மையாக ஒரு வின்னிங். ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ஃபுல்லாகவே கொடுத்தோம். ஒரு ஃபுல் டிஜிட் நமக்கு கிடச்சது. ஒன்பது ஒன்றுங்கிறது நமக்கு எக்ஸாக்ட். அதுவும் ஏ போர்டில் தான் நம்ம வந்து ஒன்பதாம் நம்பர் கொடுத்தோம். அதே மாதிரி பி போர்டில் தான் ஒன்றாம் நம்பர் கொடுத்தோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அதுதான் ஆல் போர்ட்லையும் கொடுத்தோம், அதே தான் வந்துருந்துச்சு. ஒரு செம்ம வின்னிங் தான் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். எக்ஸாக்டாக மேட்ச் ஆயிருந்தது. ரெண்டு நம்பருமே நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருந்தது. ஒரு ஃபுல் டிஜிட் ஆறு மணிக்கு தட்டி தூக்கி இருந்தோம், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு இப்போ அடுத்த ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாளைக்கு ஒரு மணி ஷோ ஒரு மணி ஷோவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, நிறையவே வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம், மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி ஒன்று ஒன்பது தான் நமக்கு கிடச்சிது. அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி கொடுக்குறோம்னா, நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்குது. ஏங்க ஆறாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எட்டுக்கு ஆறுங்கிறத எனக்கு ரொம்ப எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது, சரிங்களா?
கணக்கு வருதுன்னு எடுங்க. அது போக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வின்னிங் வரும், வராமல் போகாது. நம்ம தெளிவாக கொடுக்குறோம். ஏன்னா ஒவ்வொரு நம்பரும் நம்ம வந்து பார்த்து பார்த்து தான் கொண்டு வரோம். எக்ஸாக்டாக இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? நீங்கள் உங்கள் கண்ணு முன்னாடியே காமிச்சிருக்கிறேன். ஒன்பது ஒன்று தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே தான் வந்து ஆறு மணி ரிசல்ட்டு. அதே மாதிரி எட்டு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலாம் நம்பர் சி போர்டில் வரும்னு எதிர்பார்த்தா வந்துருச்சு. ரெண்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தா வந்துருச்சு. இருபத்தி நாலுங்கிறது நமக்கு அப்படி வந்துச்சு இல்லையா? எட்டு மணி ஷோக்கும் நமக்கு இருபத்தி நாலுங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதே தான் ஆல் போர்ட்லேயும் நம்ம கொடுத்தோம். இருபத்தி நாலு ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே தான் இருந்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி தான் இந்த ட்ராவலையும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்க்குறேன். ஏன்னா சி போர்டில் ஒரு சில ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ஆறாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அப்படி மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். எட்டுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பருக்கு இன்னொரு சில நம்பர் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு அப்படி தான் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால தான் அது கொடுக்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதாவது எட்டுக்கு ஆறு எட்டுக்கு அஞ்சுங்கிற ரெண்டு நம்பருமே இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். விழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு. ரெண்டாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஜீரோ கொஞ்சம் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். ஏன்னா நம்ம என்ன கொடுக்குறோம்னா ஏழுக்கு எப்போயாவது நம்ம கொடுத்துருக்கோம். ஏழாம் நம்பர் வந்தால் நமக்கு ஜீரோ வருது. ஏழாம் நம்பர் வந்தால் ஒன்றாம் நம்பர் வருது. ஒன்பதுக்கு ஒன் எட்டு மணி ஷோட வந்து இப்போ சொன்னோம் இல்லையா, ஆறு மணி ஷோவில். அதே மாதிரி இப்போ வந்து நமக்கு ரெண்டாம் நம்பருக்கு ஜீரோ வருது. ரொம்ப எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய மாதிரி. ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு அஞ்சுக்கு ஏழுன்னு கொடுப்போம் இல்லையா, அந்த அஞ்சுக்கு ஏழு தான் நமக்கு இன்றைக்கி என்ன பண்ணிட்டோம்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுக்கு ஏழு அப்படியே வந்து நம்ம ஜீரோவுக்கு ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பரை மாற்றி கொடுக்குறோம், ஜீரோவை மாற்றி கொடுக்குறோம். அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டுக்கு ஜீரோ, அதாவது ரெண்டாம் நம்பருக்கு ஜீரோவாக கொடுக்குறோம். ரொம்ப எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. அதனால தான் அந்த நம்பரை கொடுக்குறோமே தவிர இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். சரிங்களா? இது வந்து எப்பயுமே வந்து எப்படி வரும்னா இது எப்படி வரும்னா இப்படி மாறி வரும். இப்படி வந்து அஞ்சு இதோடைய பவர் எடுத்து அஞ்சு, இதோடைய பவர் எடுத்து ஏழு, இப்படி வர நம்பரை நம்ம டோட்டலாக சேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஏதாவது ஜீரோ ரெண்டு இந்த மெத்தடை நம்ம எப்படியே மாற்றி அப்படியே இதை கொடுக்குறோம். இதை எடுத்து கீழே கொடுத்து அப்படியே கொடுக்குறோம். அந்த மாதிரி தான் வருது. சரிங்க? இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி தான் கிடைக்கிது. அதனால தான் அதை கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால் உங்களுக்கு வின்னிங் வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம எதான் சொல்கிறோம்ல, ஏழாம் நம்பருக்கு எப்படி ஒன்றாம் நம்பர் எவ்வளோ எக்ஸாக்டாக வருதோ அதே மாதிரி தான் இந்த ட்ராவலையும் அது மாதிரி காமிக்குது. ஏன்னா ஒவ்வொரு நம்பர் வர்றதுனால மட்டும்தான் அப்படி காமிக்கலன்னா காமிக்கவே காமிக்காது. சரிங்களா? அதே மாதிரி எக்ஸாக்டாக இன்னொரு நம்பர் நம்ம கொடுக்கிட்டா ஒன்றாம் நம்பர் ரெண்டுக்கு ஒன்று வருமா நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக வருது. ஏன்னா மேலே வந்து ஒன்றுக்கு ரெண்டுன்னு வந்துருச்சு இல்லையா? ஒன்றுக்கு ரெண்டுன்னு வந்ததுனால மறுபடியும் நம்ம என்ன சொல்கிறோம்னா அதே சேம் மெத்தடை ப பயன்படுத்தி மறுபடியும் நமக்கு அதே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், அதாவது ரெண்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர்னு வைக்கலாம். இல்லை அப்படின்னா ரெண்டாம் நம்பருக்கு ஜீரோன்னு வைக்கலாம். புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்கன்னு எடுத்துங்க. நம்ம தான் திரும்ப திரும்ப சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாக்டாக ஒரு நம்பர் பாருங்கள். நம்ம ஆறு மணிக்கே என்ன கொடுத்தோம்னா ஆறு மணிக்கே நம்ம அதை தான் சொன்னோம். இன்றைக்கி வித்தியாசமாக நம்பர் கிடச்சிருக்குங்க. அதாவது ஏழாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு.
ஏழுக்கு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கன்னு கொடுத்தா அதே மாதிரி எட்டுக்கு ஒன்பதுன்னு கொடுத்த சொன்ன பார்த்தீங்களா நான் எட்டாம் நம்பருக்கு ஒன்பது நான் இப்போ எது கொடுத்தேன், எட்டாம் நம்பருக்கு ரொம்ப ரேண்டமாக இன்றைக்கி தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு சொல்லியிருந்தோம். என்ன சொன்னால் எட்டாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் தாங்க ரொம்ப ரேண்டமாக வருது, வாய்ப்பு இருக்குங்க நம்ம சொன்னோம். அதை தான் ஆடினாங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறது என்ன ஆடினாங்க, ஆறு மணி ஷோவில் நமக்கு அதான் அடிக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தா தெரியும் எட்டுக்கு ஒன்பது தான் அடிக்கிறாங்க. நம்ம அதை தான் நேற்று கா ஆறு மணிக்கு சொன்னோம். என்ன சொன்னோம், இந்த மாதிரி எட்டாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் கிடைக்குதுங்க. அப்படி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க, இருந்தால் நீங்கள் எடுத்துங்கன்னு தான் சொன்னோம். அதை தான் அடிக்கிறாங்க, வேறு எதுவும் ஆடலை பார்த்தீங்களா. அதனால தான் திரும்ப திரும்ப அது மாதிரி விஷயங்கள் வருது அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் வருது அப்படின்னா நம்ம கொடுத்துருவோம். அந்த கொடுத்ததுனால தான் நமக்கு வின்னிங் நம்பர் வந்துருச்சு. அதனால தான் சொல்கிறேன். அது மாதிரி ஒவ்வொரு நம்பருக்கு இப்போ பாருங்கள், ஒன்றுக்கு ரெண்டுன்னு வந்திருக்கா, அப்போ ரெண்டுக்கு ஒன்றுங்கிறது திரும்பலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஜீரோவுக்கு ரெண்டு ரெண்டுக்கு ஜீரோன்னு திரும்பலாம், அவ்வளோதான். சரிங்களா? எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுனால தான் கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு பொறுத்த வரைக்கும் சி போர்டு என்ன மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு திரும்ப நாலாம் நம்பரே சி போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா திரும்ப சி போர்டு நாலாம் நம்பர் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. உங்களுக்கு எதுவும் அதில் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். மேட்ச் ஆகிறதுனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அறுநூற்றி நாலு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம், உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம்னா ஐநூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற இந்த நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இது இல்லை கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு அல்லது ரெண்டு, இந்த ரெண்டு நம்பர் கொடுக்குறோம். பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அல்லது ஒன்று. சி போர்டை பொறுத்த ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு அல்லது அஞ்சு. இல்லை பக்கம் பக்கமாக நம்பர் கொடுத்துருக்கோம், இரண்டு பக்கம் பக்கமாக நம்பர் கொடுத்துருக்கோமா, இதுவும் நம்ம பக்கம் பக்கம் நம்பர் கொடுத்துருக்கோம். இது ஒரு நம்பர் தள்ளி தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுக்குள்ளே தான் எனக்கு அதிகமாக மேட்ச் ஆகிறதுனால கொடுக்குறோம். கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் திரும்ப வரணும். சரிங்களா? எடுத்துக்கோங்க. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஆறாம் நம்பர் வரணும், அஞ்சாம் நம்பர் வரணும், ஒன்றாம் ரெண்டாம் நம்பர் வரணும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் அறுநூற்றி நாலுன்னு ஒரு நம்பரும் அதே மாதிரி ஐநூற்றி பன்னெண்டு கொடுக்குறோம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் நமக்கு ஆறு நாலு அஞ்சு ரெண்டுன்னு கொடுக்குறோம். இதுக்குள்ளே ஏதாவது எக்ஸாக்டாக மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கரெக்டாக கணக்கு வர்றதுனால மட்டும்தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஆறு மணிக்கு கொடுத்தது நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் ஃபுல்லாகவே கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல வின்னிங் இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.